2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் 2 ஆசனங்களை பெற்றிருக்கு. ஆனால் இன்று 141 ஆசனங்களை பெற்று இந்த மாற்றத்தை அவர்கள் விரும்பியிருப்பார்கள். நிறைய கட்சிகள் வந்து போட்டி போட்டன. உடைவுகளுடன் இந்த முறை நிறைய தமிழ் கட்சிகள் மாற்றங்கள் இந்த முறை அரசியலில் வந்து நிறைய நடந்திருக்குது. தேசிய மக்கள் சக்தினால் வந்து வெற்றியை பெற முடியவில்லை. இலங்கை முழுவதிலும் எத்தனை ஆசனங்களை பெற்றுள்ளன? தமிழரசு கட்சியும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறேன். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. அரசியல்வாதிகளுக்கு இருக்கும் குழப்பங்கள். வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது 2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தொகுதியில் வந்து எவ்வாறான வாக்குகளை வந்து பெறப்பட்டிருக்குது, யாருக்கு அதிகளவான விருப்பு வாக்குகள் வந்து பெறப்பட்டுள்ளது, யாருக்கு எவ்வளவு விருப்பு வாக்குகள் தெரிவு செய்யப்பட்டது, எந்த கட்சியிலிருந்து எத்தனை பேர் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள், முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்ட சில கட்சிகள் வந்து தோல்வியை தழுவி இருக்கின்றார்கள், அதாவது வந்து எதுவித ஆசனமும் கிடைக்கப்பெறவில்லை என்பது வந்து முக்கியமான விஷயம். அதாவது போன வருட பாராளுமன்றத்தில் ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சிகளுக்கு சிலதுக்கு வந்து இந்த முறை பாராளுமன்றத்திலே வந்து கிடைக்கவில்லை. சில கட்சிகள் புதிதாக வரும்போது அந்த கட்சிகளுக்கான எதிர்பார்ப்புகள் வந்து பெருசாக இருந்தது. அந்த கட்சிகளும் வந்து அந்த வாக்குகள் அளவிலே வந்து சில வந்து பாராளுமன்றத்துக்கு அதில் யாருமே வந்து தெரிவு செய்யப்படவில்லை என்றதும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். நிறைய கட்சிகள் வந்து போட்டி போட்டன, எதிர்பார்ப்புகள் நிறையவாக இருந்தது. ஏனென்றால் புதிய பல்வேறு விதமான உடைவுகளுடன் இந்த முறை நிறைய தமிழ் கட்சிகள் பிரச்சனைகளுக்கு மத்தியில் உடைவுகளுக்கு மத்தியில் போட்டியிட்டன. அதனால் நிறைய கள நிலவரங்களில் மாற்றங்களான முடிவுகள் வந்து பெறப்பட்டுள்ளது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த காணொலியை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி முக்கியமாக வந்து நாங்கள் சொல்லப்போனால் எதிர்பார்த்த பல கட்சிகள் வந்து முதலில் போன வருடம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். நம்ம ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் வந்து யாருக்குமே வந்து இந்த முறை வந்து ஆசனம் கிடைக்கப்பெறவில்லை. அதே மாதிரி அங்கஜன் ராமநாதன் அவர்களுக்கும் வந்து இந்த முறை ஆசனம் வந்து கிடைக்கப்பெறவில்லை. அதே மாதிரி மிகவும் எதிர்பார்ப்போடு இறங்கிய தமிழ் மக்கள் கூட்டணியில் மணிவண்ணன் அவர்களுக்கும் வந்து ஆசனம் கிடைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள். அவருக்கும் வந்து கிடைக்கவில்லை. அவ்வாறு பல மாற்றங்கள் இந்த முறை அரசியலில் வந்து நிறைய நடந்திருக்குது. என்ன மாதிரி அந்த கள நிலவரங்கள் இருக்கின்றது, என்ன மாதிரி இந்த யாழ்ப்பாணம் வன்னி தொகுதி வந்து காணப்படுகின்றது என்பதனையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் எவ்வளவு வாக்குகளை பெற்றுள்ளார்கள் என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். அந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் அதில் முக்கியமாக வந்து MPP கட்சியைச் சேர்ந்த இளங்குமரன் 32,102 வாக்குகள், ஸ்ரீ பவானந்த ராஜா 20,430 வாக்குகள், ரஜீபன் 17,579 வாக்குகள், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் 15,135 வாக்குகள், சிவஞான ஸ்ரீதரன் 32,833 வாக்குகள், ராமநாதன் aruchuna 20,487 வாக்குகளை வந்து பெற்றுள்ளனர். இதில் முக்கியமாக சிவஞானன் ஸ்ரீதரன் அதிகூடிய விருப்பு வாக்குகளை 2024ஆம் ஆண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பெற்றுள்ளார் என்பது வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம்.
எல்லா இடங்களிலுமே வந்து தேசிய மக்கள் சக்தியானது வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் ஒரே ஒரு இடம், அதாவது வந்து மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் களத்திலிருந்து அங்கு மட்டும் தேசிய மக்கள் சக்தியினால் வந்து வெற்றியை பெற முடியவில்லை. ஏனைய மாகாணங்கள் அதிகளவிலான ஆசனங்களை பெற்ற கட்சியாக அது காணப்பட்டது. ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து அந்தளவுக்கு வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. அதனுடைய கள நிலவரத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் முடிவுகளில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி வந்து 96,975 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை வந்து பெற்றிருக்கு. அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனங்களை மட்டுமே வந்து பெறக்கூடியதாக இருந்தது. இது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே வந்து தமிழ் கட்சி வந்து அதிகமான வாக்குகளை பெற்று ஆசனங்களை பெற்றுள்ளது என்றது வந்து ஒரு முக்கியமான விடயமாக வந்து காணப்படுகின்றது. ஆனால் புத்தளம் மாவட்ட தேர்தல் முடிவுகளை பார்த்தா அங்கேயும் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து 2,39,576 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை வந்து கைப்பற்றுகின்றது. அதே மாதிரி இது கண்டி நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா 5,00,596 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களை வந்து பெறுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 2 ஆசனங்களை பெறுகின்றது, 1,00,939 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனம். அதே மாதிரி சிலிண்டர் அந்த சின்னத்தில் போட்டியிட்ட கட்சி புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லலாம் தமிழில், அவங்களுக்கும் வந்து ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. 50,889 வாக்குகளை வந்து பெற்றிருக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான விடயம். அனுராதபுரத்தை எடுத்து பார்த்தோம்னா அங்கேயும் வந்து தேசிய மக்கள் சக்தியால் வந்து 7 ஆசனங்கள் பெறப்படுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியால் வந்து 2 ஆசனங்கள் வந்து பெறப்படுகின்றன. மற்ற ஏனைய கட்சிகள் எதுவித ஆசனங்களும் வந்து பெற முடியவில்லை. அதுவும் ஒரு முக்கியமான விடயமாக வந்து காணப்படுகின்றது. அடுத்து திருகோணமலை மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா அங்கே 87,031 வாக்குகள் பெற்று 2 ஆசனங்களை வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்தி வந்து ஒரு ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்குது, 53,058 வாக்குகளை பெற்று. அதே மாதிரி தமிழ் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி வந்து ஒரு ஆசனங்களை பெறுகிறது, 34,168 வாக்குகளை பெற்று. அது இதில் பார்த்தோம்னா முக்கியமாக தமிழ் கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனங்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளன. ஏனைய 3 ஆசனம் வந்து தேசிய கட்சிகளான தேசிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் வந்து கிடைக்கப்பெற்றுள்ளது என்பதும் வந்து ஒரு முக்கியமான விடயம். முக்கியமாக வந்து நிறைய பேருடைய வாக்குகளும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. 30,000க்கு மேற்பட்ட வாக்குகள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. பலர் என்னடா இந்த முறை ரெண்டு தமிழ் கட்சிகளால் வந்து வெற்றி பெற முடியவில்லை என்ற ஏக்கங்கள் பல மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. அது சில அரசியல்வாதிகளுக்கு இடையிலும் சில கட்சிகளுக்கு இடையிலும் ஏற்பட்ட இணக்கமில்லா தன்மையும் அதுக்கு மக்களுக்கு ஏற்பட்ட ஒருவித விரக்தியே இப்படியான வெற்றிகளுக்கான காரணங்களாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது. இனிவரும் காலங்களில் என்ன மாதிரி தேசிய மக்கள் சக்தியினால் வந்து இந்த அரசியல் பயணம் வந்து மேற்கொள்ளப்படுகின்றது என்பதை வந்து பார்க்க போகின்றோம். பாராளுமன்றத்திலே வந்து சுத்திகரிக்கப்பட்ட ஒரு ஒழுங்கான ஒரு திறமையான ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த வகையிலும் நாடு நன்றாக இருந்தால் எல்லாருக்குமே நல்லது. இனிவரும் காலங்களில் சிறப்பாக இந்த நாடு இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தேசிய மக்கள் சக்தியின் கீழே இது வரப்போகின்ற இந்த ஆட்சியானது என்ன மாதிரி இருக்கும் என்றதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் முடிவுகளில் வந்து இலங்கை முழுவதிலும் எவ்வளவு வாக்குகளை எந்தெந்த கட்சிகள் பெற்றுள்ளன, எத்தனை ஆசனங்களை பெற்றுள்ளன என்பதனை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா 2020ஆம் ஆண்டு தேர்தலில் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் என்ன, 2024ஆம் ஆண்டு தேர்தலில் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் என்ன என்பதை ரெண்டையும் ஒப்பிட்டும் வேறு நாங்கள் பார்க்க முடியும். முக்கியமாக 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியானது 68,63,186 வாக்குகளை வந்து பெற்றிருக்குது. மொத்தமாக 141 ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்குது. இதே தேசிய மக்கள் சக்தி தான் 2020ஆம் ஆண்டு வெறும் ரெண்டே ரெண்டு ஆசனங்களை மட்டுமே பெற்றிருந்தன. அந்த வகையில் அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 19,68,716 வாக்குகளை பெற்று 35 ஆசனங்களை வந்து பெற்றிருக்குது. இதே ஐக்கிய மக்கள் சக்தி 2020ஆம் ஆண்டில் 47 ஆசனங்களை பெற்றிருக்குது. 27,80,789 வாக்குகளை பெற்று. இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வந்து 5,00,835 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்குது. அதே போல் நாங்கள் பார்க்க போகிறோம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அது வந்து இந்த வருஷத்தில் 3,50,429 வாக்குகளை பெற்று வெறும் 2 ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்குது. இதே பொதுஜன பெரமுன தான் 2020ஆம் ஆண்டில் வந்து 128 ஆசனங்களை 68,93,836 வாக்குகளை பெற்று கைப்பற்றி இருந்ததுன்றது வந்து ஒரு முக்கியமான விடயமாக வந்து காணப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியை பார்த்தோம்னா 2024ஆம் ஆண்டு தேர்தலில் 2,57,813 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களை வந்து கைப்பற்றி இருக்கின்றது. இதே இலங்கை தமிழரசு கட்சி 2020ஆம் ஆண்டு தேர்தலில் 3,27,168 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களை வந்து பெற்றிருந்தது என்பது வந்து முக்கியமான விடயம். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியானது பெரமுன 2020ஆம் ஆண்டில் பெற்றுக்கொண்ட ஆசனங்களை விட அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. பொதுஜன பெரமுன 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் 128 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஆனால் தற்பொழுது 2 ஆசனங்களை வந்து பெற்றிருக்கிறது இந்த வருஷம் தற்போது நடைபெற்ற தேர்தலில். அதே மாதிரி தான் தேசிய மக்கள் சக்தி 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் 2 ஆசனங்களை பெற்றிருக்கு. ஆனால் இன்று 141 ஆசனங்களை பெற்று மிக பெரும் பெரும்பான்மையில வந்து தேசிய மக்கள் சக்தியானது வெற்றி பெற்றிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியின் கீழான அந்த ஆட்சியானது எவ்வாறு இருக்க போகின்றது என்பதனையும் வந்து பார்க்கலாம். இதில் பொதுவாக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. ஏனெண்டா போன 2020ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து 9 ஆசனங்களை வந்து பெற்றிருந்த இலங்கை தமிழரசு கட்சி இந்த வருஷம் வந்து 7 ஆசனங்களையே பெற்றிருக்கின்றது என்பது வந்து ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. அதே மாதிரி வாக்களவிலும் வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தினுடைய அந்த வாக்குகள் என்ன மாதிரி வந்திருக்குது மற்றும் யார் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். அது சம்பந்தமாகவும் வேறு மாவட்டங்களுடைய முடிவுகள் என்ன மாதிரி வந்திருக்கின்றன என்பது சம்பந்தமாகவும் வந்து நாங்கள் பார்க்கலாம். இதில் முக்கியமாக நாங்கள் பார்த்தோம்னா தேசிய மக்கள் சக்திக்கு வந்து 80,830 வாக்குகள் வந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. அது ஒரு முக்கியமான விடயம். தமிழ் கட்சி அல்லாத ஒரு கட்சி முதல் முதலில் வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து இந்தளவுக்கு ஒரு வாக்கை வந்து பெற்றிருக்கின்றார்கள். முக்கியமாக அவர்கள் வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அதே போல் நாங்கள் பார்த்தோம்னா இலங்கை தமிழரசு கட்சியை எடுத்து பார்த்தோம்னா 63,327 வாக்குகள் வந்து எல்லாமாக வந்து பெற்றிருக்கின்றார்கள். இதில் வந்து ஒருவர் வந்து தெரிவு செய்யப்படுகின்றார் பாராளுமன்ற உறுப்பினராக. அதே மாதிரி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எடுத்து பார்த்தோம்னா 27,986 வாக்குகளை பெற்று அவர்களிலும் அந்த கட்சியிலும் ஒருவர் வந்து தெரிவு செய்யப்படுகின்றார். அதே மாதிரி சுயேட்சை குழு 17, அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். doctor ராமநாதன் aruchuna வந்து அதில் வந்து போட்டியிட்டார் மெயின் வேட்பாளராக வந்து அவரும் வந்து இதில் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார். அதாவது வந்து 27,855 வாக்குகளை பெற்று இந்த ஒரு சீட் வந்து கிடைச்சிருக்குது. இது வந்து முக்கியமாக வந்து வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து போட்டியிட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து தெரிவு செய்யப்படுகின்றது என்ற வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் இருக்கின்ற 6 ஆசனங்களில் 3 ஆசனம் தேசிய மக்கள் சக்தி வந்து வெற்றி பெற்றுள்ளார்கள். யாழ்ப்பாணத்துக்குள் இருக்கின்ற இடங்கள் என்ன மாதிரி அந்த கள நிலவரங்கள் காணப்பட்டது என்பதை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அந்த ஹைட்ஸ் எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து முக்கியமாக வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வந்து 3,296 வாக்குகளை பெற்றிருக்குது. அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சி 2,226 வாக்குகளை பெற்றிருக்குது. தேசிய மக்கள் சக்தி 2,116 வாக்குகளையும், அதே மாதிரி இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து 1000 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்குது. வந்து நாங்கள் பார்க்க போகின்ற ஏரியா வந்து வட்டுக்கோட்டை. வட்டுக்கோட்டையில் வந்து கூட அதிகமாக வந்து பார்த்தோம்னா தேசிய மக்கள் சக்தி வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். 5,850 வாக்குகளை வந்து பெற்றிருக்கின்றார்கள். அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சி வந்து 3,729 வாக்குகளையும், இல்லை இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3,729 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 3,705 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்கின்றார்கள் என்ற வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதில் வந்து சுயேட்சை குழு 17க்கு 1,777 வாக்குகள் வட்டுக்கோட்டையில் வந்து பெற்றிருக்கின்றார்கள். காங்கேசன் துறையை பொறுத்தவரையும் எடுத்து பார்த்தோம் என்றாலும் முக்கியமாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பார்த்தோம்னா 2111 வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி 7566 வாக்குகளையும் இலங்கை தமிழரசு கட்சி 3036 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். அதே மாதிரி காங்கேசன் துறை அந்த தொகுதியிலும் வந்து நாங்கள் பார்த்தோம்னா தேசிய மக்கள் சக்தியை வந்து வெற்றி பெற்றிருக்கின்றது. மானிப்பை தொகுதியை எடுத்து பார்த்தாலும் அது பெரிய ஒரு வித்தியாசமாக காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி 10,059 வாக்குகளையும், தமிழரசு கட்சி 4386 வாக்குகளையும், ஜனநாயக தமிழர் தேசிய கூட்டணி வந்து சங்கச்சின்னம் 3443 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து 2751 வாக்குகளையும், அதே மாதிரி சுயேட்சை குழு 17 2413 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்கின்றார்கள். அது மாதிரி கோப்பாய் பிரதேசத்தை எடுத்து பார்த்தோம்னா அங்கேயும் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து 9570 வாக்குகளை வந்து பெற்றிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி 4047 வாக்குகளையும், அதே மாதிரி ஜனநாயக தமிழர் தேசிய கூட்டணி வந்து 3025 வாக்குகளையும், சுயேட்சை குழு 17 2743 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து 2679 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் பொதுவாக நாங்கள் பார்த்து கொண்டு வரைக்க யாழ்ப்பாணத்தில் முக்கியமான அந்த தொகுதிகளில் வந்து அதிகமான இடங்களில் வந்து ஒரு இடத்தை தவிர மிக அதிகமான இடங்களில் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து வெற்றி பெற்றிருக்கின்றது. உடுப்பிட்டி தொகுதியையும் பார்த்தோம்னா 4006 வாக்குகள் தேசிய மக்கள் சக்தி. அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சி வந்து 2994 வாக்குகள். அதே மாதிரி ஜனநாயக தேசிய கூட்டணி வந்து 2227 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தியை வந்து முன்னிலை வகிக்கின்றது. அதே மாதிரி அடுத்து வடமராட்சி பகுதி கோயம்புத்தூரை நாங்கள் பார்த்தோம்னா அங்கேயும் வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து 4467 வாக்குகளை பெற்று முன்னணியில் தான் நிற்கிது. அதே மாதிரி தமிழரசு கட்சி 4022, அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் 2225. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து சாவச்சேரி தொகுதி. அந்த சாவச்சேரி தொகுதியில் வந்து முக்கியமாக வந்து சுயேட்சை குழு 17 வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. முதலாவதாக 5978 வாக்குகள். அதே போல் தேசிய மக்கள் சக்தி வந்து 4901 வாக்குகளை வந்து பெற்றிருக்குது. இலங்கை தமிழரசு கட்சி 4600 வாக்குகளையும் பெற்றிருக்குது. அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் வந்து 2596 வாக்குகளை வந்து பெற்றிருக்குது. அதை முதலாவது சுயேட்சை குழு ஒன்று ஒரு தொகுதியில் முதல் முதல் வந்து இந்த தொகுதியில் வந்திருக்குது யாழ்ப்பாணத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி அடுத்த நல்லூர் தொகுதியை பார்த்தோம்னா அங்கே வந்து தேசிய மக்கள் சக்தி 8831 வாக்குகளை பெற்றிருக்குது. அதே மாதிரி தமிழ் மக்கள் கூட்டணி வந்து 3527 வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறது. மான் சின்னம் இது வந்து முதல் மற்ற இடங்களை விட இங்கே வந்து கொஞ்சம் அதிகமான வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சி 3228 வாக்குகள், இலங்கை தமிழர் காங்கிரஸ் வந்து 2396 வாக்குகளையும் வந்து பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் டவுனோடு அன்றிய அந்த jaffna என்ற தொகுதிக்கு பார்த்தோம்னா 966 வாக்குகளை வந்து தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்குது. இலங்கை தமிழரசு கட்சி 2582 வாக்குகளையும், காங்கிரஸ் வந்து 1612 வாக்குகளையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வந்து 1361 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்கின்றது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னா கிளிநொச்சியை நாங்கள் பார்த்து கொண்டோமே இருந்தால் கிளிநொச்சியில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி வந்து 23,293 வாக்குகளையும், அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி 8717 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 8554 வாக்குகளையும் வந்து பெற்றிருக்கின்றது. இவ்வாறு இந்த கள நிலவரங்கள் வந்து காணப்படுகின்றன. யாழ்ப்பாண தொகுதியை பொறுத்த வரைக்கும் 80,830 வாக்குகளை பெற்று வந்து தேசிய மக்கள் சக்தியானது வந்து முன்னிலை வகிக்கின்றது 3 ஆசனத்துடன். இதில் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், ஒவ்வொரு மக்களும் வந்து பல்வேறு விதமான கண்ணோட்டத்தில் இந்த முறை தேர்தலை வந்து அணுகியிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகள் கிடைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விடயம்தான். ஆனால் முன்னுக்கா முதலாவதாக அந்த கட்சி இருக்கும் என்று பலர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எல்லோருமே வந்து அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 63,327 வாக்குகளை இலங்கை தமிழரசு கட்சி வந்து பெற்றிருக்கின்றது. அதுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17,000 16,000க்கு மேற்பட்ட வாக்குகள் வந்து வித்தியாசம் படுறதை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
இதில் நாங்கள் பார்க்கறது வன்னி மாவட்டத்தினுடைய முடிவுகளை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் குருநாகல் மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் அதையும் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் NPP 5 ஆசனங்களை வந்து கைப்பற்றியுள்ளது. காலி மாவட்டத்தில் 7 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. அதே போல் மொன்றாகலையில் 5 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஹம்பா மாவட்டத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் 16 ஆசனங்களை வந்து கைப்பற்றியுள்ளது. சரியவர்களே, முக்கியமான தேர்தல் முடிவுகளை இந்த காணொலியில் சுருக்கமாக வந்து பார்த்துள்ளோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.